Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரொம்ப ரொம்ப அருமையான சுவையான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க, சட்டுன்னு பார்த்தீங்கன்னா பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை, சாதத்துக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சைடிஷ் recipe பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு குக்கர் எடுத்திருக்கேன். ஸ்டவ் மேலே குக்கர் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் கால் கிலோ அளவுக்கு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் ஒரு பத்து பூண்டு பற்கள், சின்ன சைஸுன்றதுனால பத்து பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் பூண்டு பற்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சு பூண்டு பற்கள் மட்டும் சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப கல் உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுற தண்ணியை வடிச்சிட்டு இதை பருப்பு சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசிச்சு எடுத்தாச்சுங்க. இது இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு, இட்லி மாவு சேர்க்குறேன். இட்லி மாவு இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை தண்ணிகளில் கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு கூட சேர்த்துங்க. இட்லி மாவு இல்லை பச்சரிசி மாவு ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ இட்லி மாவு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இதோட இன்னும் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இந்த தக்காளி சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், நெய் இருந்துன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். வரமிளகாய் இருந்துச்சுன்னா ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கணும். வரமிளகாய் இல்லாததுனால சேர்க்கலை. ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா சாம்பாரை ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ சாம்பார் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. சுட சுட இட்லியோட தோசையோட சப்பாத்தி ரொட்டியோட பரிமாறுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் தக்காளி சாம்பார் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சாம்பாரை செஞ்சு வச்சுக்கிட்டா எல்லாத்துக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த தக்காளி சாம்பார் வீடியோவை இதே முறையில் இதே அளவோட நீங்கள் பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.